அதனால் இந்த தமிழ் தேசியவாதிகள் இதெல்லாம் சொல்கிறதுனா அவங்களால அவ்வளோதான் சிந்திக்க முடியும். அவங்களுக்கு இந்த ஆன்மீகத்தை பற்றியோ இந்து தர்மத்தை பற்றியோ என்ன தெரியும்? எங்களது தியாகி குடும்பம், எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இறந்து போனாங்க, எங்கள் அப்பா இறந்து போனாங்கன்னு அழுறாங்க. வாக்கு வங்கிக்காக காங்கிரஸும் அந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளோ தலித்துக்காக பேசக்கூடிய திருமாவளவன் போன்றவர் வாய்க்கடிய காது வரைக்கும் பேசுகிறாங்க இல்லையா? ஏன் இன்னமும் அதை பற்றி பேசலை? நேரு செயல்படாமல் காஷ்மீருக்கு தனியாக ஒரு அந்தஸ்தை கொடுத்துவிட்டு குட்டிச்சவராக்கியவர் நேரு.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் முனைவர் திரு நித்யானந்தம் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யுவஸ்ரீ. உங்களுடைய Tamil Janam நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
congress கட்சியுடைய அயலக துறை அமைச்சர் சாம் பிட்ரோடா வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து இந்த ரேசிசம் குறித்து தமிழக மக்கள்லாம் வந்து ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல பேசியிருக்காரு. ஸோ இது இந்த மாதிரி ரேசிசம் பத்தி பேசுறத நீங்க எப்படி பாக்குறீங்க? இவர் அதனாலதான் போயிட்டு வாலண்டியரா போய் ராஜினாமா பண்ணாரா, இல்ல congress வந்து வற்புறுத்துனாங்களா?
தேர்தல் நேரத்தில் அப்படி பேசுனது என்பது காங்கிரஸுக்கு ஒரு பின்னடைவு. எனவே அதை நியாயப்படுத்த வேண்டும். எந்த வகையில் நியாயப்படுத்த முடியும்? அதனால் அவர் ராஜினாமா பண்ண வச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கருப்பர், வெள்ளையர், ஆப்பிரிக்கர், இந்த நாட்டில் பெரும்பாலும் ஆப்பிரிக்கர் தான். இந்த நாட்டுடைய குடியரசுத் தலைவரே ஆப்பிரிக்கர் மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்கிறது எந்த வகையில் ஒரு நாகரிகம்? ஆப்பிரிக்கர்னால் என்ன அது? அவங்க என்ன கருப்பு நிறமாக இருக்கின்றதுனால மிக கேவலமானவர்களா? நிறத்தை வைத்து தான் ஒரு மனிதனை முடிவு செய்வார்களா? எனவே நம்முடைய கிருஷ்ணன், நாம் எல்லோரும் வழிபடக்கூடிய கண்ணனுடைய நிறமே கருப்பு தான். நாம் போராடுறோம். காக்கை சிறகினிலே நந்தலாலா இந்த கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. அந்த கரிய நிறத்தை இந்த ஆள் சாம்பிட்டோட சொல்கிறாங்கன்னா இந்த நாட்டு கலாச்சாரம் தெரியாதவங்க, காங்கிரஸ்கார தலைவர்களாக இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நீண்ட நாள் congress குடும்பத்தினுடைய மாமா என்று அழைக்கப்படுகின்ற சாம் பிட்ரோடா அவரே இந்த கருத்து சொல்கிறாருன்னா அந்த குடும்பத்தினோட கருத்து என்னவா இருக்க முடியும்? அதனால் ஒரு அதிர்ஷ்டவசமாக அவங்க இருந்துட்டாங்க, அவங்களோட குடும்ப அதிர்ஷ்டம். இனிமேல் அதெல்லாம் செல்லாது. அவர்களுடைய தரம் என்ன என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டு தான் இருக்கிறது. நாளடைவில் அந்த குடும்ப தியாகம் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவையெல்லாம் வந்து சுயநலத்தினால் வந்தது. பட்டேலை தான் பிரதமராக தேர்ந்தெடுத்தார்கள். பட்டேலுக்கு தான் காங்கிரஸில் வாக்குகள் 12 வாக்குகள் கிடைத்தது. நேருவுக்கு ஒரு வாக்கு கூட கிடைக்கல. மகாத்மா காந்தியோட நிர்பந்தத்தினால பட்டேல் வந்து நேருவை ஏற்றுக்கொண்டார். கேட்டதுனால அவருக்கு ஆங்கிலம் சரளமாக பேச தெரியும் இப்படிலாம் சொல்லி அவரை கொண்டு வந்தாங்க. ஆக ஜனநாயக படுகொலை என்பது நேரு எப்படி பிரதமரானார் என்பதில் காந்தி நடத்தி காட்டியது தான். அவ்வளோ ஒரு கேவலமான தியாகிகள் இவங்கெல்லாம். இவங்க வந்து நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு இன்னும் தியாகம் பண்ண தியாகம் பண்ண. இப்போ முந்தானத்து RahulGandhi சொல்லியிருக்கார், எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பேர் தியாகம் பண்ணியிருக்கோம், நாங்கள் அதை பெருசாக அரசியலுக்கு பயன்படுத்துறதில்லை அப்படிங்கிறாங்க. போகிற இடமெல்லாம் பிரியங்கா காந்தி அழறாங்க, எங்களது தியாகி குடும்பம், எங்கள் அம்மா எங்கள் பாட்டி இறந்து போனாங்க, எங்கள் அப்பா இறந்து போனாங்கன்னு அழறாங்க தேர்தல் கூட்டத்தில். ஆனால் அவர் சொல்கிறார், நாங்கள் அதை பற்றி பேசுகிறதே இல்லை, இவர் மட்டும் இராணுவத்தை தியாகத்தை பற்றி பேசுகிறாரு, கார்கிலை பற்றி பேசுகிறாரு அப்படிலாம் சொல்கிறாங்க. இராணுவ வீரர்கள் இறந்து போனதுக்கு அனுதாபம் தெரிவிப்பது என்பது காங்கிரஸுக்கும் உரிமை இருக்குது, திமுகவுக்கும் எல்லா கட்சிக்கும் உரிமை இருக்குது, நீங்களும் சொல்லிட்டு போங்க.
ம்.
ஆனால் எங்கள் பாட்டி தியாகம் பண்ணாங்க, எங்கள் அப்பா தியாகம் பண்ணாங்க அப்படின்லாம் பேசுகிறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது அவர்கள் ஒப்பாரி வைக்கின்றார்கள். அந்த ஒரு கருணை ஓட்டு இருக்கு இல்லையா, அவங்க மேலே அனுதாப அலை அந்த வழைக்க பார்க்குறாங்க.
ம். ம்.
அவங்க இறந்தபோது வீசிய அலை என்றபோது இப்போதெல்லாம் பேசினா அதெல்லாம் கிடைக்காது.
சார், இப்போ கிருஷ்ணர் வந்து கரிய நிறத்தவன் சொன்னீங்க. ஆனா வந்து இப்ப நிறைய இதுலலாம் வந்து ப்ளூ கலர்ல தானே சார் காட்டுறாங்க. அதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியலா இல்ல வேற ஏதாவது?
இல்லைங்க, கார் வண்ணன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போது வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம்ன்ற எல்லா இடத்துலையும் வியாபித்திருக்கக்கூடியவர்கள் நீல நிறத்துலையும் பார்க்குறாங்க. என்னுடைய குழந்தைய நான் எப்படி அலங்காரம் பண்ணணும், எந்த நிறத்தில் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணி அதை அழகுபடுத்தி பார்க்குறேன், சிலையாக வச்சு பார்க்குறேன். ஆனால் பெரும்பாலும் கண்ணா கருமை நிற கண்ணான்னு தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
காக்கை சிறகினிலே நந்தலாலா இந்த கரிய நிறம் தோன்றுதடான்னு தான் பார்த்துருக்கோம்.
ம்.
கார்முகில் வண்ணனே அவனுக்கு பேர். அதனால் கிருஷ்ணன் என்பது பொதுவாக கருநிறத்தை கொண்ட கிருஷ்ணன் நான் பொருளே கருமை தான்.
ம்.
அந்த கருநிறத்தை கொண்டவர் தான் அந்த கிருஷ்ணன்.
ம்.
ஆனால் நம்மளுடைய ஆசைக்காக நாம் எந்த நிறத்தில் வேணுமானாலும் பார்க்கலாம். அதுதான் இந்து தர்மத்தில் உள்ள ஒரு சுதந்திரம். மற்ற தர்மத்தில் தான், மற்ற மதத்தில் அதெல்லாம் பார்க்க முடியாது.
ம்.
இப்படி தான், ஆனால் அப்படி தான் இருக்கணும். மாற்றியெல்லாம் போட்டாக்க அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க.
ம்.
இங்கே அப்படி இல்லை. நம்ம வீட்டு குழந்தையாக பார்க்கலாம், வெண்ணெய் திருடுற குழந்தையாக பார்க்கலாம். டே மாடு மேய்க்கிற கண்ணா போகாதடா அப்படின்னு அம்மா பாடுறா.
ம்.
இல்லை இல்லை நான் போவேன், வெயிலில் போகாதடா, இல்லை நான் போவேன். இப்படி ஒரு தாயும் மகனும் கிருஷ்ணனும் சண்டை போடுறது, தாயும் மகனும் அன்பை செலுத்துவது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தெய்வத்தோடு ஒப்பிட்டு நம் வீட்டு உறுப்பினராக கிருஷ்ணனை பார்ப்பது, ராமனை பார்ப்பது, இவையெல்லாம் வந்து இந்த நாட்டினுடைய கலாச்சாரம்.
ம். ம். ம்.
இதை உடைக்கத்தான் வெளிநாட்டு சதிகள் செய்து கொண்டிருக்கின்றன. 1000 ஆண்டுகள் அடிமைப்படுத்தி கூட இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நாடு என்று சொன்னால் இந்த கலாச்சார வேர் ஊன்றி இருக்கிற காரணத்தினால தான். அதுக்காகத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கேட்டார்கள், நீங்கள் பௌத்த மதத்துக்கு என்று சொல்கிறீர்களே, ஏன் இஸ்லாமிய மதத்துக்கோ கிறிஸ்தவ மதத்துக்கோ செல்லக்கூடாது, ஏன் இந்த மதத்தை தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டபோது சரியான ஒரு பதிலை சொன்னார்கள்.
ம். ம். ம்.
இறக்குமதி செய்யப்பட்ட மதத்திலிருந்து நம்முடைய கலாச்சாரம் விழுமியங்கள் எல்லாம் இருக்காது, அதில் வேறு கிடையாது.
ம்.
புத்த மதம் இங்கே தோன்றியது. எனவே இந்த நாட்டுடைய கலாச்சார வேர் இங்கே இருக்கிறது.
ம்.
அந்த கலாச்சார வேர் அருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இந்த தீண்டாமை எதிர்த்து இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்களை எதிர்த்து நான் பௌத்த மதத்தில் சேர்கிறேன் என்று அவர் சொன்னார். அப்போது பௌத்த மதத்தில் ஏன் சேர்ந்தார்னா, இந்த நாட்டுடைய கலாச்சாரம் நீடித்திருக்க வேண்டும், இந்த ஆணி வேர் அறுபடக்கூடாது. மற்ற மதத்தில் சேர்ந்தால் அறுபடுமா என்பது அம்பேத்கருடைய கருத்து, எனக்கு தெரியாது. இந்த நாட்டில் பிறந்தவர்கள் இந்த நாட்டு மக்கள் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
பூநூல் போட்டிருக்காங்கல்ல சார், அது வந்து விநாயகருக்கா இருக்கட்டும், முருகருக்கா இருக்கட்டும், அந்த பூநூல் கூட வந்து அது பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சதி இருக்கு. இது இந்த கடவுள்லாம் வந்து தமிழ் கடவுள்களெல்லாம் வந்து பிராமண கடவுள்களா மாத்தணும் அப்படின்ற மாதிரி அதுக்காக போட்டிருக்காங்க பூநூல்லாம். முருகர் கூட வந்து ஒரு பெரிய போர்க்கடவுள், அவரை வந்து குழந்தையா பாவிச்சு அவருக்கு சின்னதா குழந்தை மாதிரி ஒரு பூநூல் போட்டு விட்டு இது வந்து ஒரு திருட்டு வேலை அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய தமிழ் தேசியவாதிகள் பொதுவா பேசுவாங்க சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழில் ஏதேனும் கம்பராமாயணத்தில், திவ்ய பிரபந்தத்தில், தமிழ் இலக்கியத்தில் இவற்றிலெல்லாம் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நாம் தமிழ் அறிஞர்களை கேட்கணும். ரோட்டில் போகிற வரவெல்லாம் அந்த கருத்து சொல்லிட்டு இருந்தால் அது ஒரு கருத்து, பெரிய கருத்தே கிடையாது. அவனுக்கு தெரியாது, அவனுடைய அறிவு அவ்வளோதான் எட்டும். அதனால் இந்த தமிழ் தேசியவாதிகள் இதெல்லாம் சொல்கிறதுனா அவங்களால அவ்வளோதான் சிந்திக்க முடியும். அவங்களுக்கு இந்த ஆன்மீகத்தை பற்றியோ இந்து தர்மத்தை பற்றியோ என்ன தெரியும்? விவாதிக்க தயாராக இருந்தால் என்ன மாதிரி ஒரு சாதாரண ஆளோட விவாதிக்க கூட அவங்களால முடியாது. பூணூலை போட்டது பிரச்சனை பண்ணுறாங்க. பிராமணர்களுக்குத்தான் பூணூல் இந்து தர்மத்தில் எங்கே சொல்லியிருக்கு? எல்லாரும் பூணூல் போடலாம், பிராமணன் தான் போடணும்னு கிடையாது. அதனால் அது ஒரு சம்பிரதாயம். அந்த பூணூலுக்கு உள்ள அர்த்தத்தை அதை நீங்கள் பார்த்து பிரம்மச்சரியம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் அதை நினைவூட்டுவதற்காக இருக்கக்கூடிய அந்த மூன்று நூல், முப்பரி நூல். இந்த ராவணன் அவனெல்லாம் அவ்வளோ மோசம்னு சொன்னால் கூட அவன் சிவபக்தனாக இருந்த காரணத்தினால அவனுக்கு அந்த பிராமண பட்டமும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆக பூணூல் பிராமணனுக்கு மட்டும் இல்லை, பூணூல் இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. நீங்கள் ஒரு மரணம் ஏற்பட்டாலோ அல்லது ஒரு நல்ல காரியங்கள் செய்தாலோ அன்றைக்கு பூணூல் போட்டு செய்வாங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுருவாங்க. ஏன்னா பூணூல் போட்டால் சில விரதங்களை கடைப்பிடிக்க வேண்டும். இப்போ பிடிக்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, தப்புது. பூணூல் போட்டால் சரியான பிராமணனாக வாழணும், அந்த பூணூலுக்கு மரியாதையாக வாழணும். அப்போ தான் அவன் பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவனாக இருப்பான். பிரம்ம ஞானத்தை யார் உணர்கிறார்களோ, விஸ்வாமித்திரர் நீங்கள் சொல்கிற மாதிரி பிறப்பாலெல்லாம் பிராமணன் கிடையாது, பிறப்பால் ஜாதியே கிடையாது. ஆனால் விஸ்வாமித்திரர் யார்? பிராமணன் தானே. அவர் பிறந்தது பிராமணன் இல்லையே. ஆக தன்னுடைய பிரம்ம ஞானத்தை உணர்கின்ற பொழுது, ஆன்மீகத்தை அறிகின்ற பொழுது, கடவுளை உள்ளிருந்து பார்க்கின்ற பொழுது, அவன் உயர்ந்த இடத்துக்கு போகின்ற பொழுது அவன் பூணூலை அணிந்து கொண்டு அதற்கான விரதங்களை எடுத்துக்கொள்கிறான். அவ்வளோதான் விஷயமே தவிர ஜாதிக்கு பூணூல்லாம் கிடையாது.
சார், congress முக்கிய தலைவர்கள்லாம் வந்து தலைமை தேர்தல் ஆணையரை நாங்கள் மீட் பண்ண போறோம், புகார் அளிக்க போறோம். எதுக்காகனா வாக்குப்பதிவு சதவீத குளறுபடிக்கும் வகுப்புவாத பிரச்சாரத்துக்கும் நாங்கள் போய் புகார் அளிக்க போறோம் அப்படின்னு சொல்லி போய் என்ன புகார் அளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய மோட்டிவ் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வாக்குப்பதிவு முடிஞ்ச உடனே ஒரு கணக்கை சொல்கிறாங்க, இத்தனை விழுக்காடு பதிவாகியது. ஆனால் முடிந்து கடைசியாக அடுத்த நாள் சொல்கிற போது அது வேறு ஒரு ஃபிகராக நம்பராக இருக்குது. அப்போ அந்த குழப்பங்கள் இருக்குது. தேர்தல் கமிஷனில் அந்த கணக்கிடுவதில் ஏதோ குழப்பம் இருக்குது. எல்லா இடத்துலையும் இருக்கும், எல்லா தேர்தல்லையும் வரும். அது ஏதோ ஒரு 5 விழுக்காடு மேலும் கீழே இருக்கும். ஆனால் இந்த முறை அதிகமான விழுக்காடு, ஒரு ஏறத்தாழ 10 விழுக்காடு வரைக்கும் வேறுபாடு இருக்குது. அப்போ அது சந்தேகம் என்பது காங்கிரஸுக்கு ஏற்படுவதோ, எதிர்கட்சிக்கு ஏற்படுவதோ, ஆளுங்கட்சிக்கு ஏற்படுவதோ, தனி மனிதனுக்கு ஏற்படுவதோ இயல்பு தான். அதற்கான புகாரை நாம் தேர்தல் அலுவலகத்தை கொடுக்க வேண்டும். அதில் எந்த விதமான ஆட்சேபனையும் நமக்கு கிடையாது.
தவறும் இல்ல.
அது அவருடைய உரிமை, அது அவங்க செய்யறதுல தப்பே கிடையாது.
வகுப்புவாத பிரச்சாரம்.
ஆனால் வகுப்புவாதம் பற்றி பேசும்போது கொடுக்கட்டும். வகுப்புவாதம் யார் பேசுனாங்கன்னு அவங்க பாஜக கிட்டையும் ஆதாரம் இருக்கும்ல, எதுக்காக எதிர்வினை ஆற்றினார்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீங்கள் இப்படி பேசும்போது நாங்கள் அதுக்கு பதில் சொன்னோம் அப்படின்னு சொல்கிறது தான் பிஜேபியாக இருக்கும், மோடியாக இருக்கும். ஆனால் யார் அதை பேசுனது? அப்போ இந்த வகுப்பாதத்தை யார் தொடங்குனது? இந்த நாட்டுடைய வளங்களிலே, இந்த நாட்டுடைய வருமானங்களிலே எல்லா மக்களுக்கும், அதாவது வறிய மக்கள், ஏழை மக்கள் எல்லோருக்குமே அதில் வந்து உரிமை இருக்கிறது, சமமான உரிமை இருக்கிறது என்று சொல்லி, குறிப்பாக இஸ்லாமியருக்கு இருக்கிறது என்று மன்மோகன் சிங் சொன்னார். அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது, ஆவணத்தில் இருக்குது. அப்போ குறிப்பாக இஸ்லாமியர்னா அப்போ அது எப்படி தலித்துகளோடோ அல்லது ஏழைகளோடோ பின்தங்கியவர்களோடோ பட்டியல் எல்லாரோடையும் வித்தியாசமாக இஸ்லாமியருக்கு குறிப்பு என்ன இருக்குது? முதல் தகுதி அவங்களுக்கு தான் சொல்கிறது என்ன இருக்குது? அப்போது இந்த மாதிரியான சிறுபான்மை வாக்குகளுக்காக, வாக்கு வங்கிக்காக காங்கிரஸும் அந்த இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களோட மேடை பேச்செல்லாம் பாருங்கள், அவங்களோட அறிக்கையெல்லாம் பாருங்கள், சிறுபான்மைக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் சொல்கிறாங்களா இல்லையா? அது மதவாதம் இல்லையா? நாங்கள் பெரும்பான்மைக்கு நாங்கள் தான் பாதுகாவலர் என்றைக்காவது பாஜக சொல்லியிருக்கா? சொல்லலை. நான் தான் சொல்லுவேன், குஜராத்தில் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் மைனாரிட்டிகளுக்கு ஒன்றுமே அறிவிக்கலையேன்னு. எதுக்கு அறிவிக்கணும்னு கேட்டார். எதுக்கு அறிவிக்கணும்? இல்லை அவங்களுக்கு சலுகை ஏதாவது செய்யணும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் செய்கிறாங்க. அந்த மைனாரிட்டிகள் நீங்கள் சொல்லக்கூடியவர்கள் குஜராத்திகளா இல்லையான்னு கேட்குறாரு மோடி. ஆமான்னு சொன்னாங்க. அப்போ குஜராத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அவங்களுக்கும் தானே கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நான் என்னத்தை கொடுக்கணும்னு கேட்குறாரு. சமமாக பார்க்கின்ற ஒரு சம பாவனை இருக்கிறது அல்லவா, அதே ஒரு மதவாதம் என்று சொல்கிறார்கள். தனியாக நம்முடைய சபாநாயகர் அரசியலே பேசக்கூடாது. அவர் போய் எல்லா இடத்துலையும் கிறிஸ்துவ திருச்சபையெல்லாம் போய் உங்களால் தான் இந்த ஆட்சி இருக்குது அப்படின்னு பேசுகிறார். கேட்டிங்களா? எல்லாரும் நேரடியாக பேசுகிறார். எவ்வளோ பெரிய மதவாதம்! கிறிஸ்துவர்களால் தான் இந்த ஆட்சி வந்திருக்குது. அவங்க இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படியே.
எதுக்காக அவங்கள இப்படி கெடுக்குறீங்க? எதுக்காக அவங்கள பிரித்து பேசுகிறீங்க? எதுக்காக அந்த பிரித்து பேசுறது ஒரு பெருமையாக அவங்கள கருதுறதுக்கான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்துகிறீங்க? தவறான வழி அல்லவா அது? மோடி அதை செய்யலை. அதனால தான் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மோடி அவருடைய எண்ணத்தை புரிந்து கொண்டு அவருடைய செயல்பாடுகளை எல்லாம் கூர்ந்து கவனித்த பிறகுதான் கேரளாவில் பாதிரிமார்கள் பல பேர் பாஜகவை ஆதரிக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் அதிகப்படியான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதி, அங்கே யோகி அவர்கள் முழுமையான பெரும்பான்மையோடு வருகிறார். எப்படி அவங்களாம் ஓட்டு போடுறாங்க? ஆக அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இந்த நாட்டில் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இந்த நாட்டுக்கு சொந்தக்காரங்க.
இப்போ மோடி போட்ட அந்த ஆர்டிகல் 370 நீக்குனாங்களா சார், அதனால இந்தியாவிலலாம் எந்த பிரச்சனையும் கலவரமும் நீடிக்கல அப்படின்னு சொல்றீங்க.
ரத்தாறு ஓடும், நாங்கள் எங்கே ஓடுச்சு? 370யில் என்ன கெடுதல் வந்துச்சு? 370 இருக்கின்ற வரை அங்கே தலித்துகள் கழிவறை சுத்தம் செய்யக்கூடிய வேலை தான். தலித்துகள் மேல் படிப்பு படிக்க அனுமதி கிடையாது காஷ்மீரில். இவ்வளோ தலித்துக்காக பேசக்கூடிய திருமாவளவன் போன்றவர்கள் வாய்க்கடிய காது வரைக்கும் பேசுகிறாங்க இல்லையா? ஏன் இன்னமும் அதை பற்றி பேசலை? ஆனால் இன்றைக்கு தலித்துகள் அங்கே உயர்கல்வி படிக்கிறார்கள். தலித்துகளுக்கு அரசாங்க வேலைகளிலே கொடுக்கப்படுகிறது. சின்ன சின்ன வேலையாக இருந்தாலும் கிடைக்குது. இதுக்கு முன்னே அதெல்லாம் கிடைக்காது. கழிவறையை சுத்தம் பண்ணுற வேலை, துப்புற வேலை தான். அந்த தலித்துகளை மேலே கொண்டு வரதுக்காக மோடி அந்த மாதிரியான காஷ்மீரில் எல்லாருக்கும் சொந்தமான இடம் தான். பட்டேல் எல்லா மாகாணத்தையும் ஒன்று சேர்க்கின்ற பொழுது நேரு காஷ்மீர் பொறுப்பை எடுத்துக்கொண்டார். நேரு செயல்படாமல் காஷ்மீருக்கு தனியாக ஒரு அந்தஸ்தை கொடுத்துவிட்டு குட்டிச்சவராக்கியவர் நேரு. இந்த அளவில் அதில் கை வைப்பதற்கு வந்தக்கூடிய வாஜ்பாய் உள்பட யாருமே கை வைப்பதற்கு பயந்தார்கள். வாஜ்பாய் பயந்ததற்கு பெரும்பான்மை இல்லாத ஒரு காரணம், கூட்டணி அரசு தான். மோடிக்கு இப்போ பெரும்பான்மை இருக்கிறது. எனவே அவர் ஒரே ஒற்றை கையெழுத்தில் காஷ்மீரில் அனைவரும் சமம், காஷ்மீர் இந்த நாட்டுக்கு சொந்தமானது, காஷ்மீர் மக்கள் இந்த நாட்டுக்கு சொந்தமானவர்கள் என்று ஒற்றை கையெழுத்தில் இந்த நாட்டுக்கு உணர்த்தியவர், பட்டேலுடைய கனவை நனவாக்கியவர் அதே குஜராத்தை சேர்ந்த மோடி.
பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.